கூட்டணி முடிவுக்கு வந்துவிட்டது என்பது வெட்ட வெளிச்சம், எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. தொண்டர்கள் வரை அதை பேசிக்கொள்கிறார்கள். ஏன் வெளியேறாமல் இருக்கிறார்கள் என்ற கேள்வி எழும். அது இயல்பானதுதான். ஏன் வெளியேறாமல் இருக்கிறார்கள்? அதற்கான காரணங்கள் பிரத்யேகமாக இருக்கலாம். அப்படி தனித்துவமான காரணங்கள் இருந்ததாக தெரியவில்லை. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள் நாம் பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் உடைந்த பிறகு வெளியேறுவதுதான் நியாயம். அதை சொல்லாடல்கள் மூலம் வெளிப்படுத்த வேண்டாம் என்று விரும்புகிறார்களா அல்லது ஒரு பெருங்கூட்டமாக வெளியேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களா என்பது போக போக தெரிய வரும். சிலர் அதை உறுதிப்படுத்தி விட்டார்கள். ஒன்றிரண்டு நாட்களில் வெளியேறும் படலம் நிகழும் என்பது தெரிகிறது. ஆனால் அதை ஒட்ட வைக்கும் முயற்சிகள் பலவும் நிகழ்கின்றன. தேர்தல் வரைக்கும் எப்படியாவது கொண்டு போய்விட வேண்டும் என்று சிலர் விரும்புகிறார்கள். அது ஆரம்பத்திலிருந்தே அப்படித்தான் விரும்பி வருகிறார்கள். பீகாரில் அப்படிதான் பல காட்சிகளை நாம் பார்க்க முடிந்தது. இங்கே கரூர்காரர்கள், விருதுநகர்காரர்கள் விரும்புவது போல ஒரு சடக்கென்று ஒரு முடிவுக்கு அவர்கள் வருவார்கள் என்று சமூகம் நம்ப தொடங்கிவிட்டது. இன்னும் இரண்டு நாட்களில் அது வெளிப்படையாக பேச தொடங்கி விடுவார்கள். கூட்டணி முறிவு இயல்பாகத்தான் நிகழ்ந்தது என்பதை விட அது சிறுக சிறுக நிகழ்ந்தது என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். நிகழ்ந்து விட்டது.